வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். எண்ணம் போல் வாழ்க்கை. எண்ணங்களை அழகானதாக வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வாழ்க்கையும் ரொம்பவே அழகானதாக மாறும். எதற்காக இந்த பதிவு அப்படின்னா, இல்லம் தேடி கல்வி புதிய வேலை வாய்ப்பு எல்லாருக்குமே குரூப்பில் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இன்றைக்கி அதுக்கான தகவல் வந்துடுச்சு. சரி, பார்க்காதவங்களுக்கு இது பயன்படணுமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. என்னென்னா, ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரேஷன் இப்போ முடித்தோம் இல்லையா, ஆல்ரெடி இதை வந்து அக்ரி சிஆர்பி ஊரில் பஞ்சாயத்தில் உள்ள அக்ரி சிஆர்பி இந்த ஒர்க்கு பார்க்குறாங்க. அதாவது குழுவில் உள்ளவங்களும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அந்தந்த ஊரில் கிராம பஞ்சாயத்துக்களில் உள்ளவங்க கண்டிப்பாக அப்ளை பண்ணியிருப்பீங்க. அதில் பார்க்கல, அதில் வந்து அப்ளை பண்ண முடியாதவங்க இ சேவையில் அப்ளை பண்ணியிருப்பீங்க. அதை வந்து இல்லம் தேடி கல்வியில் உள்ள நம்ம வாலண்டியர்ஸும் எடுத்து அந்த வேலையை செஞ்சிகிட்டு இருந்தோம். ஒரு அப்ளிகேஷன் ஃபார்முக்கு பத்து ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அது வாலண்டியர்ஸ் முன் வந்து ட்ரைனிங் கொடுத்து அதை அப்ளை பண்ணுற ஜ வே பொறுப்பை நம்மள்கிட்ட கொடுத்துருந்தாங்க. இப்போ அதே வேலையிலேயே திரும்ப அதில் ஏதோ crop survey register farmer crop survey அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஏதோ ஒரு புதுசாக ஒரு வேலை வாய்ப்பு மாதிரி அதுக்கும் ஒரு ஃபார்முக்கு பத்து ரூபா, அதுக்கு விருப்பம் உள்ள தன்னார்வலர்கள் பதிவு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் உள்ள வாட்ஸ்அப் குரூப்பில், வாலண்டியர்ஸ்க்கு உண்டான வாட்ஸ்அப் குரூப்பில் மெசேஜ் ஷே ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் விருப்பம் உள்ளவங்க அந்த லிங்க்கை டச் பண்ணால் அவங்களோட மாவட்டம், வட்டாரம், அவங்களோட பேர், அவங்களோட கைபேசி எண்ணெலாம் கேட்குது. அதை நம்ம என்ட்ரு பண்ணோன்னா அந்த ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி வருது. அந்த ஓடிபியை கொடுத்து அடுத்தடுத்த ஸ்டெப் என்னென்னா, பேங்க்கோட அக்கௌண்ட் நம்பர் கேட்டுக்குது. திரும்ப ரீடைப் அக்கௌண்ட் நம்பர்னு கேட்குது. திரும்ப நம்மளோட அக்கௌண்ட் நம்பரை கொடுக்கணும். நம்மளோட பேங்க்கோட ஐஎஃப்எஸ்சி நம்பர் கொடுக்கணும். அடுத்து நம்மளோட பேங்க் பேங்க் புக்கை ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ண சொல்கிறாங்க. இல்லை ஆல்ரெடி எடுத்த ஃபோட்டோ இருந்தாலும் நம்ம அப்லோட் பண்ணி சப்மிட் கொடுத்துட்டோம்னா வாலண்டியர்ஸ் ரிஜிஸ்டர் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுது. அந்த வேலைக்கு விருப்பம் உள்ளவர்கள் வாலண்டியராக நம்மளாவே போயிட்டு அதில் வந்துட்டு நம்ம அப்ளை பண்ணலாம். ஆனால் ஒரு ஃபார்முக்கு ஒரு ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு பத்து ரூபா அப்படிங்கிறத அந்த தகவல்லையே மென்ஷன் பண்ணிட்டாங்க அவங்க. யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்குதோ ஸோ உங்கள் குரூப்பில் அந்த லிங்க் அனுப்புவாங்க, பார்த்து செக் பண்ணி நீங்கள் அதில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படி அனுப்பலை அப்படின்னாலும் வெயிட் பண்ணுங்கள். இல்லை உங்கள் கோஆர்டினேட்டர்கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக அதுக்கான இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. உங்களுக்கு வில்லிங்காக இருந்தால் மட்டும் நீங்கள் அப்ளை செஞ்சுக்கலாம். ஒரு ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு பத்து ரூபா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுவும் அதுவும் ஒன்றும் கிடையாது. அதாவது விவசாயத்துறை சம்மந்தப்பட்டது தான். முன்ன எடுத்தது அந்த பட்டாசிட்டா நம்பர்லாம் ஒரே ஐடி கார்டில் வரத்துக்கு உண்டான வேலைகளை இல்லம் தேடி கல்வியில் உள்ள வாலண்டியர்ஸும் செய்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதை தாண்டி அது சம்மந்தமாகவே இப்போ கிராப் சர்வேன்னு சொல்லிட்டு திரும்ப வேலை ஒரு ப்ரோக்ராம் மாதிரி வரப்போகுது. அதுக்கு விருப்பம் உள்ள தன்னார்வலர்கள் தங்களுடைய விவரங்களை பதிவு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் ஒன்று குரூப்பில் வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு லிங்க் அனுப்பி அதில் வந்துட்டு விருப்பம் இருக்கிறவங்க பதிவு செஞ்சுக்கலான்னு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வில்லிங்காக இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அந்த லிங்க் ஓப்பன் பண்ணி உங்களோட தகவல்லாம் அதில் என்ட்ரு பண்ணுங்கள். அடுத்தது இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வருஷா வருஷம் பசங்களுக்கெல்லாம் இப்போ கோடை விடுமுறை ஒன்றாம் வகுப்புலேருந்து அஞ்சாம் வகுப்பு வரை உள்ள குழந்தைங்களுக்கு கோடை விடுமுறை விட ஆரம்பிச்சிருச்சு. ஸ்கூல் முடிஞ்சிடுச்சு இன்னையிலேருந்து பதினேழாம் தேதியிலேருந்து. இதுக்கு முந்தின வருஷம் அதுக்கு முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கோடை விடுமுறை விட்டுடுச்சு. ஆனால் விருப்பம் உள்ள தன்னார்வலர்கள் குழந்தைங்களுக்கு வந்துட்டு நம்ம இல்லந்தேடி கல்வி மையத்தை தொடரலாம், அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் இந்த முறை அப்படி எதுவும் மென்ஷன் பண்ணல. பசங்களுக்கு லீவ் விட்டுடுச்சு, நீங்களுமே கோடை விடுமுறை இனிமேல் மையம் நடத்தணும்னு இதில் மையத்துக்கும் விடுமுறை அளிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் குரூ குரூப்பில் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த செய்திகளையும் பார்த்துருப்பீங்க. ஸோ எப்போவுமே வருஷம் வருஷம் நம்மளை வைங்கன்னு சொல்லி கட்டாயப்படுத்த மாட்டாங்க. இருந்தாலும் விருப்பம் உள்ளவங்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த வருஷம் அந்த ஒரு விஷயம் கூட இல்லை. இல்லம் தேடி கல்வி மையத்துக்கும் விடுமுறை விட்டுறலாம், கிளாஸ் நடத்த தேவையில்ல அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஒரு சில பேருக்கு அதாவது விருப்பம் இருந்தால் மட்டும் அப்படிங்கும்போது விருப்பம் இருக்கிறவங்க நடத்துவாங்க. பொதுவாகவே விடுமுறை அப்படிங்கிறதால நம்மளோட விருப்பம் தான். நமக்கு நடத்தணும், பசங்க ஆர்வமாக இருக்காங்க அப்படின்னா வந்தாங்கன்னா அவங்களுக்கு கிளாஸ் நடத்தலாம். இல்லை அப்படின்னா எப்போ ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகுதோ அப்பயே நம்ம ரன் பண்ணிக்கலாம். அந்த ஒரு தகவலையும் தெரியப்படுத்தியிருக்காங்க குரூப்பில். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு உண்டான சேல்ரி கிட்டத்தட்ட ஒம்பதாம் தேதியே ஏறிடுச்சு. ஐடிகேக்கு உண்டான சம்பள காசு எப்போவுமே பதினஞ்சு பதினாறு அந்த தேதியில் ஏறும். முன்னெல்லாம் ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா மூணு மாதத்துக்கு ஒருக்கா ஏறும். இப்போல்லாம் வந்துட்டு இந்த மாதம்லாம் ஒம்பதாம் தேதியே பணம் வர வச்சிட்டாங்க அக்கௌண்ட்டில். ஸோ அதுவுமே ஒரு சந்தோஷமான ஒரு செய்தினே சொல்லலாம். இந்த நம்ம ஊர் கதை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணி அதுக்கு எல்லாருமே ஒவ்வொரு மையத்துலேருந்தும் ஒரு கதை ரெடி பண்ணி கொடுத்துருப்போம். அதுக்கான ரிசல்ட்டும் இன்னும் ஒரு ஒரு நாளில் வந்துடும். அதில் செலக்ட் ஆனவங்களுக்கு நாங்கள் வந்து குரூப்பில் தெரிவிப்போம், நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அவங்க அந்த வாலண்டியர்ஸ்க்கு சர்டிஃபிகேட் ப்ளஸ் அதில் பார்ட்டிசிபேட் பண்ண குழந்தைங்களுக்கும் சர்டிஃபிகேட் கொடுப்போம் அப்படிங்கிறத தெரியப்படுத்தியிருக்காங்க. அதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு, அதாவது ரிசல்ட் இன்னும் எங்கள் எங்கள் பிளாக்கில் உள்ள குரூப்பில் எதுவும் வரல, ஆனால் வந்துடும் இன்னும் ரெண்டு மூணு நாளில் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுவுமே ஒரு நல்ல செய்தி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பசங்கள்லாம் எங் ஏன் என்னோடய மையத்தில் உள்ள பசங்கள்லாம் எப்போ மிஸ் வரும், எப்போ மிஸ் வரும், எப்போ மிஸ் சொல்லுவாங்க, யார் மிஸ் ப்ரைஸ் வாங்குவாங்க, இதையே தான் கேட்டுகிட்டு இருக்காங்க. நானே ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் என்ன தான் சொல்லுவாங்க அப்படின்ட்டு. ஏன்னா பசங்க அந்தளவுக்கு அவங்களோட ஓன் மைண்டடாக யோசித்து நம்ம நான் எந்த வித ஹிண்ட்டுமே கொடுக்கல, இதை பற்றி சொல்லணும் அப்படிங்கிற அவுட்லைன் மட்டும்தான் சொல்லியிருந்தேன். ரொம்பவே நல்லா சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அதனால் அவங்க ஆர்வமாக எப்போ மிஸ் வரும், எப்போ மிஸ் வரும், ரிசல்ட் எப்போ மிஸ் சொல்லுவாங்கன்னு கேட்டுட்ருக்காங்க. ஸோ எப்போ சொல்லுவாங்கன்னு நானுமே அவங்க கூட சேர்ந்து காத்திருக்கிறேன். ஸோ அதுவுமே ஒரு நல்ல செய்தி அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து மையம் தொடருமாங்கிறதுக்கு நான் ஆல்ரெடி பதில் சொல்லிட்டேன். அதை திரும்ப திரும்ப கேட்குறாங்க. மையம்ங்கிறது இன்னும் ஒன் இயர் கம்பல்சரி இருக்கும், அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டாங்க. இன்னும் ஒரு வருஷம் கட்டாயம் மையம் செயல்படும், இல்லம் தேடி கல்வி மையம், அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. ஸோ தாராளமாக நம்ம இன்னுமே ரொம்ப சந்தோஷமாக கிளாஸை எடுக்கலாம். இவ்வளோ தாங்க விஷயம். இதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சேன். எல்லாருமே குரூப்பை செக் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதில் நீங்கள் திரும்ப அந்த வேலைவாய்ப்புக்கு உண்டான லிங்க் வந்துகிட்ருக்கு. உங்களுக்கு ஆர்வம் இருக்குது அப்படின்னா அதில் போய்ட்டு உங்களோட தகவலை என்ட்ரு பண்ணுங்கள். அடுத்து கோடை விடுமுறை விட்டாங்க, இல்லம் தேடி கல்வி மையத்துக்கும் விடுமுறை அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. நம்ம ஊர் கதைக்கு உண்டான ரிசல்ட்டும் கூடிய சீக்கிரம் வந்துடும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சம்பளமும் கிட்டத்தட்ட ஒன்பதாம் தேதியே வந்துடுச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மையமும் இனிமேல் கம்பல்சரி ரெகுலராக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு லீவில் நீங்கள் கிளாஸ் எடுக்க வேணாம், எடுத்தாலும் அது உங்கள் விருப்பம், எடுத்தாலும் உங்கள் விருப்பம் அப்படிங்கிறத முந்தின வருஷம்லாம் மென்ஷன் பண்ணாங்க. இந்த வருஷம் அதை மென்ஷன் பண்ணல. ஸோ நீங்கள் குரூப்பில் மெசேஜை பார்த்தீங்கன்னாவே தெரியும், கோடை விடுமுறை இல்லம் தேடி கல்வி மையத்துக்கும் விட்டுக்கலாம் அப்படிங்கிறத தான் சொல்லியிருக்காங்க.
எல்லாருமே அவங்கவுங்க பிளாக்கில் உள்ள அந்த லோக்கல் குரூப்பில் செக் பண்ணிக்கிட்டு இருங்க. அப்பப்போ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருங்க. குரூப்பை செக் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கே ஆட்டோமேட்டிக்காக எல்லா தகவலும் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இல்லம் தேடி கல்வி மையம் சம்மந்தமாக இன்னும் உங்களுக்கு தகவல் ஏதாவது வேணும் அப்படின்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ஓகே பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அனைத்து வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இது மட்டும் கிடையாது, நிறைய வேலைவாய்ப்புகள் சம்மந்தமான செய்திகளை நம்மளோட சேனலில் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் கொடுக்க மறக்காதீங்க. அப்போ தான் அடுத்தடுத்து இன்னும் வீடியோஸ் பண்ணுறதுக்கு உண்டான ஹோப் எனக்கே கிடைக்கும். வீடியோ பற்றின நிறைய குறைகளை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது இல்லம் தேடி கல்வி மையத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.